அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஓம் நமோ நாராயணாய நமக. திரு பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் 5ஆம் திருமொழி உய்ய உலகு செங்கீரைப் பருவம். இவற்றில் திரு பெரியாழ்வார் அவர்கள் தன் வளர்ப்பு மகனாகிய குழந்தை கண்ணனை உலகை உய்விக்க வந்த கடவுளாகவும் அதே நேரத்தில் குழந்தையாகவும் பாவித்து அவனை செங்கீரை ஆடச் சொல்லி தாலாட்டு பாடுகின்றார். அதில் குழந்தையின் அழகையும் அவன் செய்யும் சேட்டைகளையும் வர்ணித்து அவனை போற்றி பாடுகின்றார். அப்பாடலை நாளை முதல் நாமும் பாடி எல்லாம் வல்ல எம்பெருமான் குழந்தை கண்ணனின் அருளை பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய நமக. திரு பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். வணக்கம்.